அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையின் முதல் 2 வரிகள். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு உரிமை உண்டு, ஆனால் எல்லாம் நன்மை தரக்கூடியது அல்ல என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். சாத்தானின் அடிமை தலையிலிருந்தும் எல்லா பாவ சாபத்திலிருந்தும் என்னை விடுவித்து கடவுளின் பிள்ளையாக வாழும் உரிமை பேற்றை எனக்கு தந்த ஆண்டவர் இயேசு இந்த உலகில் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய உரிமையை எனக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலகில் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய சுதந்திரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த உலகில் உள்ள எல்லாமே பிறருக்கு நன்மை தரக்கூடியதாக, பிறருக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இல்லை என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, சாத்தானின் அடிமை தலையிலிருந்தும் எல்லா பாவ சாபத்திலிருந்தும் நம்மை விடுவித்து கடவுளின் பிள்ளைகளாக வாழும் உரிமை பேச்சை நமக்கு தந்த ஆண்டவர் இயேசு இந்த உலகில் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய உரிமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றையும் செய்யக்கூடிய சுதந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுத்த அந்த உரிமையை, சுதந்திரத்தை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி பிறருக்கு நன்மை தரக்கூடிய செயல்களை செய்து வாழ வேண்டுமே தவிர, கிறிஸ்து நமக்கு கொடுத்த அந்த உரிமையை தவறான முறையில் பயன்படுத்தி பிறருக்கு தீமை தரக்கூடிய செயல்களை செய்து வாழக்கூடாது என்ற ஒரு அழகான சிந்தனையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். தொடக்க கால திருச்சபையில் வாழ்ந்த அனனியா சபிரா ஆண்டவர் இயேசு தங்களுக்கு கொடுத்த அந்த உரிமையை தவறாக பயன்படுத்தி பிறருக்கு தீமை தரக்கூடிய செயல்களை செய்து வாழ்ந்தார்கள் என்றும், தொடக்க கால திருச்சபையில் இருந்த மற்ற கிறிஸ்துவர்கள் கிறிஸ்து தங்களுக்கு கொடுத்த அந்த உரிமையை சரியான முறையில் பயன்படுத்தி தங்கள் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து பிறருக்கு நன்மை செய்து வாழ்ந்ததாகவும் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இந்த உலகில் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய உரிமையை, சுதந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த உரிமையை சரியான முறையில் பயன்படுத்தி பிறருக்கு நன்மை தரக்கூடிய செயல்களை நாம் செய்து வாழும் போதுதான் அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். மாறாக கிறிஸ்து நமக்கு கொடுத்த சுதந்திரத்தை, உரிமையை நாம் தவறாக பயன்படுத்தி பிறருக்கு தீமை தரக்கூடிய செயல்களை செய்து வாழ்வோம் என்று சொன்னால் விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது, இறை ஆட்சியிலும் நாம் பங்கு பெற முடியாது என்ற ஒரு அழகான சிந்தனையை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம் ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுத்த அந்த உரிமையை பயன்படுத்தி பிறருக்கு நன்மை தரக்கூடிய செயல்களை செய்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணி முடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்திருக்கிறீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்து வழியாக விடுதலை பெற்ற நாங்கள் இயேசு கொடுத்த அந்த உரிமையை எவ்வாறு பயன்படுத்தி வாழ்ந்தால் இறை ஆட்சியில் பங்கு பெற முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்து சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் பெற்றுக்கொண்ட உரிமையை சரியான முறையில் பயன்படுத்தி இந்த உலகில் பிறருக்கு நன்மை செய்து வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.